வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை உள்ள ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் மீது கூடுதல் பணிச்சுமை ஏற்றப்படும். இதன் காரணமாக நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்தை சீர்குலைக்குமாறு மனம் நொந்து செயல்படுவீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் புலம்பும் மற்றும் பிஸியான வேலை வாழ்க்கையிலிருந்து சிறிது மகிழ்ச்சிக்கும் நேரம் ஒதுக்குங்கள் மற்றும் உங்கள் உடலுக்கும் சிறிது ஓய்வு கொடுங்கள். யாவும் உங்களது ஆரோக்கியத்திற்கு நலமான நல்ல விதமாக அமையும். இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் உங்களின் கவனத்தை சற்று செலுத்த வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. காரணம், இது போன்ற திட்டங்களில் உங்களின் பணத்தை முதலீடு செய்வதற்கு சூழல் உருவாகும் மற்றும் இந்த நேரம் உங்களுக்கு அது நல்லதாக அமையும் என்றும் தெரிகிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மற்றும் எக்காரணம் கொண்டும் இது போன்ற வாய்ப்புகளை தவற விட்டு விடாதீர்கள். முக்கியமாக இது போன்ற மிக்க கவனமாக இருந்து அந்த வாய்ப்புகளை அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்களை சுற்றி உள்ளவர்களின், குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களின் நடத்தையால் நீங்கள் கொஞ்சம் மன வருத்தப்படுவதற்கு உண்டான சூழலும் இருக்கிறது. இதனால் நீங்கள் மனக்கவலையுடன் மேலும் அது சார்ந்த அழுத்தம் அதிகரிக்கும் வகையில் நீங்கள் அவர்களுடன் தகராறில் ஈடுபடக்கூடிய சூழலும் இருக்கிறது. ரிஷபராசியை பொறுத்து பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட அதிகமாக நீங்கள் உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் திட்டங்களை நீங்கள் முழுமையாக நிறைவேற்ற நீங்கள் மிகவும் கடினமாக நுட்ப அறிவுடன் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சில காரணங்களால் உங்களின் எதிர்பார்ப்புக்கேற்ப பலன் வரவில்லை என்றாலும் நீங்கள் ஏமாற்றமடைய வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரம் பல ரிஷபராசி மாணவர்கள் தங்கள் படிப்பிற்காக நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும்.
ஆகையால் இத்தகைய சூழ்நிலையில் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கவும், தேவையின்றி உங்களின் பெற்றோர்களுக்கு அதிக பண கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆகவே உணர்ந்து செயல்படுங்கள். வாழ்வில் முன்னேறுவதற்கு முன்னேறுவதற்கு உண்டான எல்லா வகையான ஆதரவுகளும் உங்களுக்கு உங்கள் பெற்றோர் மூலம் கிடைக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.